மயிலோசை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜூம் கால் மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரபலமா ஆகிட்டே இருக்குது. அந்த முயற்சியில முதல் முயற்சியா நம்ம ஒருத்தரை பேட்டி எடுக்க போறோம். அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த இருபது வருடங்களாக வெற்றிகரமாக உள்ளூர் தொலைக்காட்சியை நடத்தி வருபவர் தான். அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மயூரி டிவி திரு ஆறுமுகநயினார் அவரை தான் நம்ம பார்க்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நலமா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
சார், உங்களை பத்தியான அறிமுகம் வந்து எல்லாருக்கும் தேவை இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா இருபது வருஷமா வெற்றிகரமா நீங்க வந்து மயூரி டிவி அப்படிங்கிற ஒரு உள்ளூர் தொலைக்காட்சியை நீங்க நடத்திட்டு வர்றீங்க. இதுல நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் எல்லாமே நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. அதை பத்தி ஷேர் பண்ண போறீங்க. அண்ட் then உள்ளூர் தொலைக்காட்சியை இப்ப புதுசா ஆரம்பிக்கிறவங்களுக்கு நீங்க சில சஜஷனையும் இந்த நிகழ்ச்சி மூலமா கொடுக்க போறீங்க. அதுல முதல் கேள்வியா என்ன கேட்க போறேன் அப்படின்னா, உங்களுடைய அனுபவத்துல உள்ளூர் தொலைக்காட்சி இப்ப ஸ்டார்ட் பண்ணா சரியா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறேன்.
உம் ஆக்சுவலா வந்து இது வந்து நான் வந்து இந்த விளக்கத்தை வந்து இந்த நிகழ்ச்சி முடியும் போது தான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உள்ளூர் தொலைக்காட்சி யாருனாலும் ஆரம்பிக்கலாம், எப்பனாலும் பண்ணலாம்.
சரி,
அவங்களுக்கு தேவை ரெண்டே விஷயம்தான். ஒண்ணு, அவங்க மேல அவங்க வைக்கக்கூடிய நம்பிக்கை. அதுதான் நம்பிக்கை.
ஓ
எந்த தொழிலா இருந்தாலும் நம்ம நம்பிக்கை தான் வைக்கணும். நம்ம அந்த நம்பிக்கையை வைத்தா அதுல வெற்றி பெறலாம்.
ஓகே சார், அதுதான் உங்களுடைய பதிலா இருக்குது. ஆஹ் சரி, இப்போ வந்து புதுசா ஒருத்தர் சேனல் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான சாஃப்ட்வேர்ஸ் வந்து தேவைப்படும்? என்ன மாதிரி
இல்ல பொதுவா வந்து இல்ல ஒரு பொதுவா ஒருத்தர் வந்து சேனல் ஆரம்பிக்கணும்னு நினைச்சா ஃபர்ஸ்ட் வந்து இப்போ வந்து போஸ்டல் ஆஃபீஸ்ல போய் ஒரு போஸ்டல் லைசன்ஸ் வாங்கணும். அந்த போஸ்டல் லைசன்ஸ், ஆமா, போஸ்டல் லைசன்ஸ் வாங்கும்போது போஸ்டல் லைசன்ஸ் வாங்கின உடனே அவங்க எந்த பில்டிங்ல அவங்க building agreement, postal licence plus அந்த ஏரியாவில் உள்ள தொழில் வரி, இந்த மூணையும் கொண்டுகிட்டு நேராக போய் அந்த லோக்கலில் உள்ள எஸ்பி ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுக்கணும்.
இருபது
அங்கே எஸ்பி ஆஃபீஸில் இதை ஃபார்வேர்டு பண்ணி அங்கே உள்ள டிஎஸ்பி ஆஃபீஸ் வரும். அதுக்கப்புறம் லோக்கல் ஸ்டேஷனில் உங்கள் மேலே எதுவும் வழக்கு எதுவும் இருக்கா, என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க அப்ரூவ் பண்ணி எல்லாம் எல்லாம் வந்தோடனே திரும்ப அகைன் வந்து போஸ்டல் லைசன்ஸ் தந்துடுவாங்க. அந்த போஸ்டல் லைசன்ஸ் வாங்கிட்டு நீங்கள் இப்போ ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சேனல் ஆரம்பிக்கணும்னா ஒரே எம்எஸ்ஓ தான் இருக்கும். மல்டி சிஸ்டம் ஆப்ரேஷன் ஒரு எம்எஸ்ஓ தான் இருக்கும். அந்த எம்எஸ்ஓல மட்டும் நம்ம ரூம்ல இருந்து ஒரு சிக்னல் எடுத்துட்டு போய் அவங்களுக்கு நீங்க சிக்னல் கொடுத்தீங்கன்னா சேனல் ரன் ஆயிரும். ஆனா அப் இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஆயிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் இதோட சிஸ்டமே வேற மாதிரி ஆயிட்டு. ஸோ ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு சேனல் ஆரம்பிச்சிருப்போம்னா இந்த மாதிரி சேனல் வந்து லீகலாகவே இப்போ சொன்ன ப்ராசஸ் வேற. அப்போ வந்து நீங்க ஒரு நோட்டரி பப்ளிக் சைன் வாங்கி எஸ்பி ஆஃபீஸில் போய் உங்களுக்கு வந்து வாங்கணும் அந்த காலத்துல. அதுக்கப்புறம் வந்து நீங்க ஒரு சிஸ்டம்லாம் கிடையாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ இருக்கிற ஆப்ரேட்டர் அதெல்லாம் நினச்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டிவிடி பிளேயர் இருக்கும். ஒரு டிவிடி பிளேயரில் சாங், ஒரு டிவிடி பிளேயரில் காமெடி, ஒரு டிவிடி பிளேயரில் அட்வர்டைஸ்மெண்ட்டு அட்வர்டைஸ்மெண்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஷெட்யூல்லாம் கிடையாது. அவர் தான் ராஜா. அவர் விளம்பரம் போடனா விளம்பரம் போடுவார், போட மறந்துட்டாருன்னா போட மறந்ததுதான். அவர் ஃபுல்லாகவே வந்து ஆப்ரேட்டர் சைடில். அப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழே ஸ்க்ராலிங்லாம் அடிக்கணும்னா அமிகான்னு ஒன்று இருந்துச்சு. அந்த அமிகாவில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பி அமுக்கணும்னா பாஸ் ஆயிரும். உடனே அந்த பி பட்டனை அமுக்கிட்டு பாஸ் பட்டனை அமுக்கிட்டு நீங்கள் திரும்ப கையில் நாலு ரிமோட் இருக்கும், change over change over button. அந்த சேஞ்ச் ஓவர் பட்டன் ஒரு இதை போட்டால் விளம்பரம் ஓடிரும், ஒரு இதை போட்டால் பாட்டு ஓடிரும். விளம்பரம் முடிஞ்சோடனே நம்ம அந்த மாதிரி ஷெட்யூல் தான்.
சின்ன கவனக்குறைவு அப்ப அதுல வந்து சேனல் ஃபுல்லா அப்படி ஸ்ட்ரக் ஆகி நின்றும்ல அந்த டைமிங்ல.
ஆமா, அது மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா அதே நேரத்துல அப்போல்லாம் வந்து இந்த ஸ்ட்ரெக் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. ப்ரோக்ராம் வேணா மாறி ஓடும் ஒழிய ஸ்ட்ரெக் ஆகுது வைக்கிங்கிறதெல்லாம் கிடையாது. அது வந்து காலப்போக்கில் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டுலேயே வந்து உங்களுக்கு நமக்கு நம்ம ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சாப்பிட்டு வந்தோம். அதுக்கு முன்னாலே திருநெல்வேலியில அப்போல்லாம் மூணே சேனல் தான் இருக்கும். திருநெல்வேலியில கரண்ட் டிவி, ஏஎம்என் டிவி, அப்புறம் வந்து சத்யா டிவி இருக்கும் அப்போ திருநெல்வேலியில. அதுக்கப்புறம் திருநெல்வேலியிலையுமே ஒரு நாலஞ்சு டிவி வந்துச்சு. தென்காசியில பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசியில தான் இருந்தோம் அப்போ. A M N T V, Karan T V, Mayuri T V மூணே சேனல் தான் இருக்கும். இப்போ ஊருக்கு முப்பது சேனல் மேலே வந்துட்டு பெரிய ஒரு விஞ்ஞான வளர்ச்சி. ஆஹ்
சார் நீங்க எப்படி உள்ளூர் தொலைக்காட்சி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததுக்கு என்ன காரணம்?
உள்ளூர் தொலைக்காட்சி நான் ஆரம்பிக்கவே இல்லை. இந்த சேனல் ஆரம்பிச்சது வந்து என்னோட பிரதர் தான் ஆரம்பிச்சாங்க.
ஆரம்பி
அப்போ புளியங்குடியில இந்த நான் எம்எஸ்ஓன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த எம்எஸ்ஓ தான் புளியங்குடியில முத முத ஆரம்பிச்சாங்க. அங்கேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் தலைவன்கோட்டை, இந்த பக்கம் சிவகிரி, இந்த பக்கம் பாம்பு கோயில் சந்தை, சேந்தமரம், அப்புறம் சுரண்டை, அதுக்கப்புறம் பாவூர் சத்திரம் வரைக்கும் அங்கேருந்து லைனு. இந்த பக்கம் கடையநல்லூர் முத்துசாமியாபுரம், கடையநல்லூர் உள்ள உடலப்பம் முத்துசாமியாபுரம் வரைக்கும் நம்ம எம்எஸ்ஓ போட்டு எல்லா சேனலும் நம்ம மூலம் போச்சு. அதுல அப்போ நம்ம ஒரு லோக்கல் சேனல் விநாயகா டிவின்னு பண்ணோம். அது ஒரு ஒரு வருஷம்.
ஃபர்ஸ்ட்
ஆமா, ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல விநாயகா டிவின்னு பண்ணோம். அது ஒரு என்ன காரணமோ தெரியல, நம்மளோட அந்த பிஸ்னஸ் நமக்கு லாஸ், எம்எஸ்ஓ பிஸ்னஸ் லாஸு. அதுல மிஞ்சினது அந்த விநாயகா டிவி. அதை எடுத்துட்டு எகைன் அப்போ வந்து ஜெய் கேபிள் நெட்ஒர்க்குன்னு இருக்கும். திரு ராஜ் பாண்டியன்னு, அவரெல்லாம் மறக்க முடியாது. ராஜ் பாண்டியனாச்சு வந்து செந்தில் சேரன்ட்டு குற்றாலத்தில் இருப்பாங்க. இப்போ கூட நீங்கள் வந்து தென்காசியில் ஃபார்மர்ஸ் கேபிள் நெட்ஒர்க்குன்னு இருக்குது. அது முதல்ல தென்காசி கேபிள் நெட்ஒர்க் இருந்துச்சு. அப்போ ஃபார்மர்ஸ் கேபிள் நெட்ஒர்க்கு இப்போ கணேஷ் தாபுரம்னு திரு கணேஷ் தாபுரம் திரு கணேஷ் தாமோதரன் இருக்காரு. அவரோட சித்தப்பா செந்தில் சேர்லண்டு திரு அம்மா. அப்போ தென்காசியில செங்கோட்டை பார்டர்ல தான் நம்ம மயூரி டிவி ரெண்டாயிரத்தி ரெண்டுல நம்ம உதயமாச்சு. நம்ம டுவெண்ட்டி இயர்ஸ்ன்னு சொல்றது வந்து விநாயகா டிவி சேர்த்தா நம்ம டுவெண்ட்டி இயர்ஸ் சொல்றோம். அப்புறம் படிப்படியாக தென்காசி வந்தோம். தென்காசி வந்துட்டு அம்பாசமுத்திரம் வந்தோம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் நம்ம திருநெல்வேலி வந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
சரி,
திருநெல்வேலி ஸ்டார்ட் பண்ணி பத்து வருஷம் ஆகுது. வெற்றிகரமாக நம்ம போய்கிட்டு இருக்கு.
வருஷத்துல அடி எடுத்து வச்சாச்சுன்னு சொல்லலாம்.
ஆமாம், பத்து வருஷம் முடிஞ்சாச்சு. நம்ம திருநெல்வேலியுமே பத்து வருஷம் முடிஞ்சாச்சு. திருநெல்வேலியில சேனல் ம் சொல்லுங்க.
சரி, இப்போ ஆஹ் சொல்லுங்க சார். ஆஹ் இல்ல, அப்போ நீங்க வந்து சேனல் ஆரம்பிச்சதுக்கும் இப்ப சேனல் ஆரம்பிக்கிறதுக்கும் உண்டான டிஃபரன்ஷியேட் வந்து நிறையவே இருந்திருக்கும். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அப்போ சொன்ன நான் முதல் சொன்ன மாதிரி இந்த அமிகா சிஸ்டம் இந்த மாதிரி இது ரைட்ஸ்லாம் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும். அப்போ ரைட்ஸ் வந்து ரொம்ப ப்ராப்ளமும். தமிழ் கேபிள் உலகம்னு இருக்கும். உங்களுக்கு ஒரு தாலுகால ஒரு சேனல் நடத்தணும்னா அவங்ககிட்ட சாங்கு மூவிலாம் ரைட்ஸ் வாங்கணும்னா அதுக்கு மட்டுமே நம்ம பதினாயிரம் ரூபா தமிழ் கேபிள் உலகம்னு ஒரு இது இருந்துச்சு. அவங்களுக்குமே மாதம் பதினாயிரம் ரூபா கட்டணும்.
அது மந்த்லி கட்டணும்.
மந்த்லி அவங்களுக்கு ரைட்ஸுக்கு மாதம் பதினாயிரம் ரூபா கட்டணும். தமிழ் கேபிள் உலகம்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தமிழ் திரை வந்துச்சு. அவர் நம்ம டைரக்டர் ஆர் கே செல்வமணியோட தமிழ் திரைன்னு வந்து அவங்க ரைட்ஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ நிறைய கம்பெனிஸ் இருக்கு ரைட்ஸ், நிறைய கம்பெனிகள் இப்போ ரைட்ஸ் இருக்கு. இப்போ ஆரம்ப காலத்தில் வந்து நம்ம அமிகா அந்த மாதிரி இருந்தாலுமே இப்போ சிஸ்டம் வந்து சிஸ்டம் நிறைய சாஃப்ட்வேர்ஸ் வந்துட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம திருநெல்வேலியில் ஜி பூம்பா யூஸ் பண்ணுறோம். அம்பாசமுத்திரம் அண்டு தென்காசியில் ராயல் டிவி யூஸ் பண்ணுறோம். ராயல் டிவின்னு ஒரு விருதுநகர் சதீஷ்குமார் ஒருத்தர் பண்ணுறாரு. அவங்க சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் இந்த சாஃப்ட்வேர் ரெண்டுமே நல்லா அருமையாக இருக்கும். நான் பொதுவாகவே வந்து பொதுவாக நான் ரெஃபர் பண்ணுறது வந்து இப்போ நம்ம திருநெல்வேலியில் பிளாக் மேஜிக் கூட யூஸ் பண்ணோம். பிளாக் மேஜிக், அதுக்கு மேலே விஷன் பிளேயர்னு ஒன்று இருந்துச்சு. நம்மளே நாலு அஞ்சு சாஃப்ட்வேர் மாறி மாறி வந்துட்டோம்.
ஒவ்வொரு சாஃப்ட்வேர்ஸ் மாறிக்கிட்டே வரும். அப்படி ஃபர்ஸ்ட் பிளாக் மேஜிக்ல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்டேட் ஆகிக்கிட்டு இப்ப வந்து நம்ம ஜிபோம்பா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றீங்க.
ஆமாம்,
இப்ப புதுசா ஒருத்தவங்க வந்து சேனல் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சாஃப்ட்வேர் ஃபர்ஸ்ட் சஜஷன் நீங்க என்ன சொல்றீங்க?
நான் எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதானே சொல்லுவேன். எனக்கு எனக்கு நான் ராயல் டிவி யூஸ் பண்ணுறேன்.
ஓகே,
ராயல் டிவி யூஸ் பண்ணுறதுனால ராயல் டிவி சொல்லுவேன், ஜி பூம்பா சொல்லுவேன். தெரியாத விஷயங்களை அந்த சாஃப்ட்வேர் நான் பார்த்து இதை விட நல்லா இருந்தால் நான் பார்த்துருந்தா நான் அதை சொல்லுவேன். இப்போதைக்கு நான் ராயல் டிவியும் ஜி பூம்பாவும் தான் சஜஷன் பண்ணுவேன்.
Okay okay sir. So இப்போ வந்து நீங்க இந்த டுவெண்ட்டி இயர்ஸ் டிராவலிங்ல வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸை வந்து சந்திச்சிருப்பீங்க. நான் முன்னக்கிட்டே அந்த இன்ட்ரோல சொன்ன மாதிரி அப் அண்ட் டவுன்ஸ் எக்கச்சக்கமான விஷயங்களை நீங்க வந்து சந்திச்சிருப்பீங்க. ஸோ அந்த டைமிங்ல வந்து நீங்க எப்படி இல்ல நம்ம இந்த சேனலை ரன் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை எப்படி நீங்க உருவாக்கிக்கிட்டீங்க, அண்ட் அடுத்த ஸ்டெப் நீங்க எப்படி மேலும் மேலும் வச்சீங்க அப்படிங்கறத எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்க.
இல்லை, பொதுவாக எனக்கு அந்தந்த காலகட்டங்களில் கிடைத்த நல்ல ஒரு ஸ்டாஃப்கள் தான் நம்ம வெற்றி அடையிறதுக்கு காரணம் வந்து நம்மளோட ஸ்டாஃப் தான். அதில் ஒரு மாற்று மாற்று கருத்து கிடையாது. ரொம்ப நன்றி உள்ளவனாக இருப்பேன். பட் நான் நேரடியாக சொல்லுவேன், அவங்களுக்கு என்ன பிடிக்காம இருக்கலாம், அது வேற விஷயம். பட் புகழ வேண்டிய இடத்துல நம்ம புகழ்ந்துருவோம். முத முதல் முதல் வந்து ஒருத்தருக்கு வந்து, ஏன்னா எனக்கு சேனல் பற்றி நோ நாலேஜ், ஸ்டில் நோ எனக்கு பெருசாலாம் ஒரு பெரிய சேனல் நாலேஜ் கிடையாது. பட் அட்மின்ங்கிறதுல ஒரு விஷயத்த வச்சுக்கிட்டு நம்ம கொண்டு போகிறோம் ஒழிய, டெக்னிக்கலாக அந்தந்த காலகட்டங்களில் நமக்கு நிறைய பேர் நம்ம கூட இருந்திருக்காங்க.
எப்படி
நிறைய பேர் பேர் சொல்லலாம். அப்படி பேர் சொல்லணும்னா அதுக்கு வந்து இந்த டைமிங் பத்தாது. குறிப்பிட்டாப்புல நான் எப்போதுமே சொல்றது வந்து, பொதுவாக நான் லேடி ஸ்டாஃப் நேம்ஸை எப்போதுமே எங்கேயுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. பொதுவாக ஜென்ஸ் ஸ்டாஃபை வந்து நன்றியாக சொல்லுவோம். இப்போ நம்மகிட்ட வேலை பார்த்தவர் முத முத சந்திரன் இருந்தார், மனோகர், அவங்க தென்காசியில் சுபாஷ் டிவி வச்சுருக்காங்க. வெனிஸ் இருக்காரு, அவருக்கு மித்ரா டிவி வச்சுருக்காரு. அப்புறம் நம்மகிட்ட நிறைய அப்படி சொல்லலாம். திருநெல்வேலியில கூட நமக்கு நம்ம நண்பர்கள் நம்மகிட்ட ஸ்டாஃபாகவோ இல்லை பகுதி நேரமாக வேலை பார்த்தவங்க நிறைய பேர் சேனல் வச்சுருக்காங்க. அதில் நம்ம பெருமையாக சொல்லிக்கலாம். ஸ்ட்ரகிள்ங்கிறதே வந்து நான் எவ்வளோ ஸ்ட்ரகிள் அடைஞ்சிருப்பேங்கிறத வந்து சொல்றதை விட, இவங்க இத்தனை சேனல் மயூரியில வேலை பார்த்தவங்க இத்தனை பேர் சேனல் வச்சிருக்காங்கிறது அது வந்து ஸ்ட்ரகிள்லாம் மறைஞ்சிரும். ஸ்ட்ரகிள் சேனலை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரகிள்னா ரெண்டே விஷயம் தான். ஒன்று, ஆரம்ப காலங்களில் ஃபைபர் கட் இருக்கும், எத்தனை மணிக்கு கட் ஆகுது, உடனே நைட்டோட நைட்டாக போய் நம்ம இது பண்ணுவோம்.
சரி பண்ணு.
ஆமாம், அதை மாதிரி தான். மற்றபடி ஸ்ட்ரகிள்ங்கிறது மார்க்கெட்டிங் தான். நம்மளோட விளம்பரதாரத்தை வந்து நம்மளோட விளம்பரதாரத்தை நம்ம எவ்வளோ தூரம் நாணயமாக இருக்கோமோ அவ்வளோ தூரம் இது வந்து ஸ்ட்ரகிள் இல்லாமல் போகும். பொதுவாக பொய் சொல்லக்கூடாது.
நீங்க சொன்ன மாதிரி அப்போ வந்து இந்த ஃபைபர்ல கட் ஆகும், நம்ம வந்து அதை ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி அதை பார்க்கணும் அப்படின்னு எல்லாம் சொன்னீங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு எல்லாம் வருதா?
ஆஹ் ஒரு சிலருக்கு வரும், ஒரு சிலருக்கு வராது. ஏன்னா இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபரில் தான் சேனல் போகுது. சில சேனல்கள் வந்து உங்களுக்கு ஐபிலே போகுது. ஒரு இடத்துல இருந்து இங்கே இருந்துட்டு அவங்க சென்னையில் கூட சேனல் ரன் பண்ணலாம். அந்த அளவுக்கு அட்வான்ஸ் ஆகிட்டு இப்போ என்னன்னா அந்த எம்எஸ்ஓ பக்கத்துலேயே ஆஃபீஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு அந்த ஃபைபரோட டிஸ்டன்ஸை வந்து குறைச்சிக்கிடுவாங்க. இப்போ நம்ம அப்படி கிடையாது. நம்ம ஆரம்ப காலத்தில் போடும்போது சென்ட்ரலைஸ் பண்ணும்போது பாவூர் சத்திரத்தில் போடும்போது பாவூர் சத்திரத்துலேருந்து நம்ம சேனல் செங்கோட்டை வரைக்கும் ஃபைபரில் கிட்டத்தட்ட இது ஒரு ஒன்பது, அது ஒரு பதினொன்று, இருபது கிலோமீட்டர் ஃபைபர் டிராவலிங். பாவூர் சத்திரத்துலேருந்து விக்ரம் சிங்கபுரம் ஒரு முப்பது கிலோமீட்டர் டிராவலிங். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது கிலோமீட்டரு டிராவல் பண்ணி சேனல் ரன் பண்ணது தமிழ்நாட்டிலே மயூரி டிவி மட்டும்தான் இருக்கும்.
அந்த பெருமை கண்டிப்பா மயூரி டிவியை சாரும்.
சார், இப்ப வந்து நிறைய பேருக்கு வந்து ரொம்ப ஈஸியா சேனல் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்லாம் சொல்றாங்க. சோ அந்த மாதிரி ஈஸியஸ்டான பிசினஸாவே நம்மளோட உள்ளூர் தொலைக்காட்சி அந்த பிசினஸ் லைன்ல அப்படி போயிட்டா இல்ல இது எப்படி எடுத்து?
இல்லை, இது இது அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் கிடையாது. இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸு இந்த மாதிரி நிறைய படித்த சகோதரர்கள் வந்து நிறைய வந்தாங்க. அவங்க நம்மளை விட சிறப்பாக சேனல் ரன் பண்ணியிருக்காங்க. ஒரு சிலரை நான் நம்மளோட நல்லா பண்றீங்கன்னு பாராட்டியிருக்கேன். வெறும் ஷெட்யூல் மட்டும் போடாம ஆரம்ப காலத்திலே மயூரி டிவி பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் மட்டும் போட மாட்டான், நிகழ்ச்சி உள்ளூர் நிகழ்ச்சிகள் எடுத்துக்கிட்டே இருப்போம். அதனால நம்ம இன்னைய வரைக்கும் ஒரு பார்வையாளராகவே அதுல இருப்போம். மற்றவங்கள்ட்ட நம்ம ஒரு தனி பார்வையாளராக தான் இருப்போம்.
சரி, இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் இப்ப கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த பிசினஸ், அதாவது ஆஹ் மயூரி டிவி அப்படிங்கிற ஒரு ஸ்தாபனத்தை நீங்க வந்து நடத்தும் போது நீங்க இதுல மட்டுமே கவனத்தை செலுத்துனீங்களா, இல்லைன்னா மற்ற பிசினஸ்ல எல்லாம் கவனத்தை செலுத்துவீங்களா?
இல்லை, இயல்பா வந்து ஒரு விளம்பரத்துறைன்னு இருந்துச்சுன்னா அந்த விளம்பரத்துறை சார்ந்த விஷயங்கள் நிறைய கான்சன்ட்ரேஷன் பண்ணாதான் தோணும். அது இயற்கை.
சரி
ஏதாவது பொதுவாக நான் எப்போதுமே சொல்லுவேன், ஆசைப்படன வேண்டும் என்று. ஆஹ் ஆமாம், அதனால ஆசைப்படணும்.
சரி
நான் அந்த ஃபீல்டில் வந்து முத முத வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு எப்போதுமே நம்ம ஆஃபீஸில் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா, ஒரு எடிட்டர், இந்த மாதிரி ஆரம்ப காலத்துலேருந்தே அது லாபம் இருக்கும் லாபம் இல்லைங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரே முயற்சி தான்.
சரி
ஒரு காம்பேரிங் கூட பெர்மனண்ட்டாக நம்ம ஆஃபீஸ்லேயே இருக்கணும்னு முதல்ல இருப்பேன். இப்போ ஈவன் தோ இப்போ காம்பேரிங் வந்து ரொம்ப ஃப்ரீ.
ஓகே.
நான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா காம்பேரிங் பண்ணதுக்கு வெக்கப்படுவாங்க, வரமாட்டாங்க. அந்த மாதிரி அவங்கள அந்த இதுக்கெலாம் கொண்டு ட்ரெயின் அப் பண்ணி கொண்டு வர்றது வந்து இருந்துச்சு. பட் அப்போ ஒரு பாண்டிங் இருந்துச்சு. இப்போ அந்த பாண்டிங்லாம் கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா they are jumping. ஏன்னா அதான் கரெக்டு. இப்போ வந்து ஜம்ப் ஆகிறது தான்.
சரி, இல்ல
நிறைய கற்றுக்கிடணும்னு நினைக்கிறவன் ஜம்ப் ஆகிக்கிட்டே இருப்பான். கற்றுக்கிட வேண்டாம்னு நினைக்கிறவன் ஒரு இடத்துல இருப்பான்.
இல்ல நீங்க சொல்றீங்கல்ல ஆல் ஆர் ஜம்பிங் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றீங்களா, அதுக்காக கேக்குறேன்.
இல்லை, ஆல் ஆர் ஜம்பிங்னா அவன் க ரெண்டே விஷயம் தான்.
அதாவது
கற்றுக்கிடணும்னு நினைக்கிறவன்லாம் ஜம்ப் ஆயிடுவான், கற்றுக்கிட வேண்டான்னு இருக்கவன்லாம் அப்படியே இருப்பான். சில அது ஒன்றும் வேண்டாம்.
அது தொலைக்காட்சி வாயில மட்டும்தான் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குதா, இல்லைன்னா மற்ற எல்லாத்துலயுமே அப்படி பரவலாவே இருக்குதா?
இல்லை, ஜென்ரலாகவே எல்லாத்துலேயும் இருக்கும். பட் மீடியா ஃபீல்டில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
கொஞ்சம் அதிகமா இருக்கு.
மீடியா ஃபீல்டு மீடியா ஃபீல்டில் வந்து சில நேரங்களில் ஃபார் வந்து ரெண்டு விஷயமா அவங்களுக்கு போகும். நிறைய ப்ரோக்ராம், சிலர் நிறைய ப்ரோக்ராமில் கலந்துக்கணும்னு நினைப்பாங்க, அவங்க ஜம்ப் ஆவாங்க.
சரி சரி
சிலர் வந்து மானிட்டரியாக மணி ப்ராப்ளமில் ட்ரெயின் அப் ஆகி போயிடுவாங்க. அது இயற்கை தானே. ஒரு வக்கீல் குமாசா வக்கீல் ஆகணும்னு நினைக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. அது மாதிரி ஒரு சேனலில் வேலை பார்க்குற ஒரு மார்க்கெட்டிங் வந்து சேனல் ஓனர் ஆகக்கூடாதுங்கிறதெல்லாம் விதியெல்லாம் கிடையாது.
சரி.
முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார், அவ்வளோதான். முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதில் வந்து நம்ம வாழ்க வளமுடன் தான். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நமக்கு என்றைக்குமே ஒரு ஈகோ, ஜெலசி இந்த மாதிரி எந்த விஷயங்களையும் இது பண்ண முடியாது.
அப்படி அவங்களால வந்து இன்னும் இந்த ஸ்தாபனத்தை வந்து மேல் மேலும் அப்படியே கொண்டு போறதுக்கு முடியுது.
Because
இதே இது நீங்க சொன்ன மாதிரி எங்க ஒரு இடத்துல நீங்க நின்றுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு வந்து மயூரி டிவி இருந்திருக்க வாய்ப்பே இல்லைல்ல.
ஆமா ஆமா, அது ஒண்ணு. இல்ல அப்படி சொல்ல முடியாது. மயூரி டிவிங்கிறது நான் இல்லைன்னா என்னோட சிறப்பா இன்னொரு ஆள் வந்து எடுத்து பண்ணியிருப்பார். நான் எப்போதுமே சொல்லுவேன், நம்மகிட்ட ஒரு எடிட்டர் இருந்தார், அவர் பேரு முத்துப்பட்டன். அவர் எப்போதுமே சொல்லுவாரு, நம்ம வந்து ஒருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர் பெட்டரா இன்னொருத்தர் வந்து இதை விட திறமைசாலியானதால தான் கிடைப்பாங்க அப்படிம்பாங்க. ஸோ அது வந்து கரெக்டு தான். இப்ப நம்ம இல்லைன்னா இன்னொருத்தர் வந்து இதை எடுத்து பண்ணியிருப்பார். அதுல நம்ம தான் பார்க்கணுங்கிறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
நாம இருக்கோமோ இல்லையோ மயூரி டிவிங்கிறது இருக்கும் அப்படிங்கறதுல ரொம்ப உறுதியா சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. நான் எப்போதுமே சொல்லுவேன், நம்ம ஸ்டாஃப் எல்லாத்தையுமே சொல்லுவேன், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, இதை வந்து நம்மளே பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா இருக்கும். அதுல ஒன்றும் மாற்று கிடையாது. ஆறு மணி நேரம் தான் இருந்து பண்ணணும் அப்படின்னு கிடையாது. இன்னைக்கு புதுசாக ஜாயின் பண்ணாலுமே நான் மயூரி டிவி நிர்வாகம் எடுத்து பண்றேன்னு சொன்னா சந்தோஷமா இருக்கும். அதுல ஒன்றும்
சரி, இன்னொரு கேள்வி இருக்கு. என்னன்னா ஆஹ்
தேர் தேர் ஒண்ணுதான், தேர் தேர் ஒண்ணுதான் ஒரே இடத்துல நிற்கும். ஆனா வருஷத்துக்கு ஒருக்க போ சுத்தி வரும். ஆனா அந்த வருஷத்துக்கு ஒருக்க சுத்தி வர்ற தேரை வந்து ஒரே பார்க்க கூடி வரும். அதனால ஊர் கூடிதான் தேர் இழுக்க முடியும், ஊர் கூடினால் தான் தேர் இழுக்க முடியும். ஸோ ஒரு கை ஓசை வராது. நிறைய பேர் அப்பப்போ அப்டேஷன் ஆகணும். நம்ம எந்த ஒரு விஷயமே அப்டேஷன் ஆகணும்.
சரி, இப்போ இப்போ புதுசா வந்து யாராவது சேனல் ரன் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா ஆஹ் அவங்களுக்கு அவங்க கிட்ட இருக்கிற ஸ்டாஃப்ஸ் வந்து எந்த மாதிரியான ஸ்டாஃப்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேமராமேன்னா ஜஸ்ட் அவங்க வந்து கேமரா ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவங்களா மட்டுமே இருக்கணுமா? எடிட்டர்னா ஜஸ்ட் அந்த எடிட்டிங் கான்சன்ட்ரேட் அதுல மட்டும் இருக்கணுமா? இல்லைன்னா மல்டி டாஸ்கிங்ல இருந்தா அவங்க ஜெயிக்க முடியுமா?
கண்டிப்பா மல்டி காஸ்டிங் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். சும்மா வந்தோம் வந்தோம் ஒரு சேனல்னா வந்து முன்னால வந்து ஒரு பத்து பேர் வச்சு வேலை பார்க்கலாம்.
Oh
ஆஃப்டர் கோவிட்டுங்கிறது ஒரு மூணு நாலு பேர் வச்சு தான் பண்ண முடியும். ஸோ டேலண்ட்டை வளர்த்துக்கிடணும்னு நினைக்கிறவங்க வந்து மல்டி காஸ்ட் இருந்தால் மட்டும்தான் இது பண்ண முடியும். இப்போ நம்மகிட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் ஆப்ரேட்டிங் பண்ணுவாங்க, வாய்ஸ் கொடுப்பாங்க, எடிட் பண்ணுவாங்க. இன்னொரு ஆள் பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணுவார், கேமரா பிடிப்பார்.
okay okay sir.
இன்னொரு ஆள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்கும் பண்ணுவார், கேமராவும் பண்ணுவாங்க. ஸோ காலங்கள் வந்து காலங்கள் காலங்கள் வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் காலங்கள் வந்து மிக குறையுது.
So all are multitasking person.
ஒவ்வொரு துளியும் ஒவ்வொரு மணி துளியும் நம்ம ஒரு மனுஷன் வந்து பாசிட்டிவாகவும் காசோடையும் போகணும்னு நினைப்பேன். நானே எல்லாத்துக்கும் எஜுகேட் பண்றதே சம்பாத்தியம் பண்ணுங்கன்னு எஜுகேட் பண்றேன். அதுல வந்து
சார், இப்போ வந்து இப்போ உள்ள டீனேஜர்ஸ் வந்து நிறைய பேரு இதுல வில்லிங் ஆகி உள்ள வருவாங்க. பட் அவங்களால வந்து ஏன் ஸ்டபனா நிக்க முடிய மாட்டேங்குது? அதாவது கத்துக்கிற ஒரு ஆர்வம் இருக்குது, பட் அவங்க எவ்வளவு வேகமா வராங்களோ அவ்வளவு வேகமா வெளியே போயிடுறாங்க.
அவங்க
அதுக்கு என்ன ரீசன்? ஜெனரேஷன் கேப்,
அவங்களோட ஆஹ் இல்ல இல்ல அவங்களோட எதிர்பார்ப்பு வெளியே இருந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும். ஒரு சேனல் அப்படின்னா ஒரு மாதிரி இருக்கும். உள்ள வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும்.
அந்த தாட்ஸ் தான் அவங்கள வந்து அந்த மாதிரி மாத்தி விட்டுருது.
ஆமா ஆமா. அதாவது படிச்சு இதுல வந்தவங்க ஜெயிக்கல. படி இந்த துறையில படிக்காதவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க.
யா
படிச்சு வந்தவங்க இதை நிர்வாகம் பண்ணியிருப்பாங்க. ஆனா படிக்காதவங்க தான் இதை ஷைன் பண்ணியிருப்பாங்க. என்னோட அனுபவத்துல என்ன நம்மகிட்ட வந்த எல்லாருமே இந்த ஃபீல்டில் உள்ளவங்க கிடையாது.
ஓகே ஓகே
பட் இந்த ஃபீல்டில் உள்ள வந்த வந்தவங்க நிறைய பேர் வந்து ஓனர்ஸ் ஆனதுக்கு காரணம் வந்து அவங்க அந்த ஃபீல்டு தான்.
ம்
ஈவன் தோ வந்து ஒரு சிலர்லாம் அந்த இடத்த விட்டு வேண்டவே வேண்டாம்னு போனவங்க கூட நம்ம பிடிச்சி வச்சு இழுத்து வந்திருப்போம். திரும்ப கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா அவங்க ஓனர் ஆயிருப்பாங்க.
சரி சரி.
ஆமாம். ம்.
நேசித்து செய்தால் கண்டிப்பா இதுல வந்து ஷைன் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களோட முடிவா இருக்கு.
எந்த தொழிலையும் நேர்மையும் நாணயமும் இருந்தால் வெற்றி அடையலாம். அது இதுதான் இந்த தொழில் தான் கிடையாது, எந்த தொழிலாளர்களும்
தாரக மந்திரமாவே வச்சுக்கிறோம்.
கண்டிப்பாக எந்த தொழிலும் நாணயம் நேர்மை. அதாவது நம்ம ஒரு விளம்பரம் பேச போறோம்னா நம்மளை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது.
ஓகே.
நம்மளை பத்தி பேசுறது ஷார்ட்டா பேசணும். சேனலை பத்தி பேசுறதோட கவரேஜ், டைம் சார்ட்டு இந்த டைம்ல கரெக்டாக வரும் அப்படிங்கிறத மெயின் வந்து டைம் சார்ட்டு தான். இந்த டைம்ல நம்ம சேனல் பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் இப்போ அடுத்த ஸ்டேஜ்லாம் வந்தாச்சு. நம்ம ஒரு மொபைல் ஆப் நம்ம கிரியேட் பண்ணோம்னா நம்ம சேனலை அவங்க மொபைல்லே பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு அட்வான்ஸ் ஆகிடுச்சு.
சார், அதாவது இப்ப பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து நம்ம வந்து மார்க்கெட்டிங்கா இருக்கட்டும், அண்ட் then ஏதாவது அந்த மார்க்கெட்டிங் சைட்ல இருந்து வரக்கூடிய ஆட்ஸ் வாங்கி அதுக்கப்புறம் திரும்ப வந்து அவங்க கலெக்ட் பண்ற அந்த பேமெண்ட், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ப்ராசஸிங்லாம் அப்படிலாம் இருந்தது. இப்போ வந்து ஜிஎஸ்டின்னு ஒரு விஷயத்த உள்ள கொண்டு வந்தாங்க. இந்த ஜிஎஸ்டி வந்து எல்லா பிசினஸையும் பாதிச்சுது. ஆனா அது வந்து நம்ம தொலைக்காட்சி வாயிலா நடக்கிற இந்த பிசினஸ் எந்த அளவுல பாதிச்சுது? அது சரியா இருந்ததா இல்லைன்னா அத தவறாவே இருந்ததா?
இல்லை, பொதுவாக வந்து ஜிஎஸ்டிங்கிறது பெரிய கிளையன்ட்ஸ் எல்லாம் ஜிஎஸ்டி பில் கேட்குறாங்க. ஜிஎஸ்டி தான் நம்ம நிறைய நம்மலாம் பக்காவாக ஜிஎஸ்டி தான் பண்ணுறோம். என்ன பாதிச்சிச்சு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கவர்மெண்ட் ஆல்சோ ஒரு வருஷத்துக்கு ஒரு ten lakhs twenty lakhs eligible அதுக்குள்ளே இருந்துச்சுன்னா ஜிஎஸ்டி ப்ராப்ளம்.
ஆ
அப்போ சர்வீஸ் டேக்ஸ் இருக்கும்போது அதெல்லாம் எக்ஸம்ஷன் இருந்துச்சு. ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் நோ எக்ஸம்ஷன்.
சரி.
நீங்கள் வந்து என்ன கலெக்ட் பண்ணுறீங்களோ அதை மாதம் மாதம் கட்டி தான் ஆகணும்.
ம்.
முன்னால் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கின விளம்பரம் வந்து ஜிஎஸ்டி ரொம்ப க ரொம்ப கடினப்படுத்தப்பட்ட போதும் வரைமுறைப்படுத்தப்பட்ட போதும் பார்த்தீங்கன்னா இந்த பத்தாயிரம் ரூபாயில தான் ஒரு ஆயிரத்தி எண்ணூறுரூவா நம்ம நம்ம சைடில் இருந்து ஜிஎஸ்டி பில் இன்க்ளூடிங்காக போகணும்.
ஆ.
இப்போ பத்தாயிரம் plus eighteen percent eleven thousand eighteen eight ஹண்ட்ரட்னா உங்களுக்கு வந்து நம்ம என்ன கலெக்ட் பண்ணுறோமோ கட்டிடுவோம். பட் என்னன்னா ஜிஎஸ்டி ரொம்ப வரைமுறைப்படுத்ததுக்கு அப்புறம் நம்மளோட மார்ஜினில் தான் ஜிஎஸ்டி கட்டணும்.
ம்.
அப்போ நம்மளோட லாபங்கள் குறையும்.
சரி, இப்போ உள்ளூர் தொலைக்காட்சியோட அடுத்த கட்டம் அப்படின்னு, அதாவது அப்டேஷன் அப்படின்னா எதுவா இருக்குன்னு சொல்லுவீங்க?
கண்டிப்பா இன்னைக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஊர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, திருநெல்வேலி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் டிஜிட்டல், அதாவது முன்னால் வந்து அனலாக் இருக்கும். இப்போ டிஜிட்டல் ஆனதுக்கப்புறம் நிறைய கம்பெனிகள் அவங்களோட செட்டாப் பாக்ஸ் லான்ச் பண்ணுறாங்க.
ஓகே.
லான்ச் பண்ணும்போது ஒவ்வொரு கம்பெனிக்குமே நம்ம வந்து நம்மளோட சிக்னல் கொண்டு போய் கொடுத்து நம்ம இது பண்ணுறோம். இது இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஒரு எம்எஸ்ஓக்கு தான் நீங்கள் சேனல் பண்ண முடியும். அப்படி வரும்போது நெக்ஸ்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு திருநெல்வேலி, தென்காசி, மதுரை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி நிறைய ஊர்களில் சேனல் பண்ணாலும் அடுத்த லெவலில் இதோட அப்டேஷன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒன் டிரான்ஸ்மிஷன் த்ரூ தி இது.
ம்.
இப்போ எஸ்சிவி பாக்ஸோ ஒரு அரசு அரசு கேபிள் பாக்ஸோ இருந்துச்சுன்னா நீங்கள் சென்னையில் ரன் பண்ணால் தமிழ்நாடு பூரா போகும்.
ஓகே.
அந்த மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்ன தாலுக்கு லெவல் சேனல்கள் வந்து என் பார்வைக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். பட் அது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வரக்கூடாதுன்னு நினைப்பேன்.
ம்.
ஏன்னா இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சேனல் இருந்தால் மினிமம் வந்து ஒரு மூணு பேர் நாலு பேர் வேலை பார்ப்பாங்க. ரெண்டு பேர் சொல்லுங்க. இன்னைக்கு தமிழ்நாடு பூரா ஒரு ரெண்டாயிரம் சேனல்ஸ் இருக்குன்னா ரெண்டு பேர் வச்சாலே ஒரு நாலாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. அது சென்னையில போய் ஒரு இருபது சேனலோ முப்பது சேனலோ ஆயிடுச்சுன்னா ஒரு முந்நூறு நானூறு பேருக்கு தான் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா.
வேலை வாய்ப்புங்கிறது இந்த ரீதியில கொஞ்சம் பாதிப்படையும் அப்படின்னு நான் கருதுறேன்.
ஓ, மாதிரி நீங்க நினைக்கிறீங்க. சோ இப்போ இந்த டிஜிட்டல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறமா எதை நம்ம இழந்திருக்கோம்னு நினைக்கிறீங்க?
இழக்கவே இல்லையே. நம்மளோட சேனல்லாம் நல்லா கிளாரிட்டி ஆயிட்டு, நம்ம சேனல் கிளாரிட்டி ஆயிட்டு நல்ல நல்ல இடத்துக்கு தான் வந்திருக்கோம்.
புதுசா ஓகே
இழக்கவே இல்லை, பாசிட்டிவ் தான் நிறைய. இப்போ நம்மளே டிஜிட்டல் வர போய் தான் நம்ம ஜிபூம்பா வரோம்.
ஓகே.
இல்லைன்னா என்ன பண்ணியிருப்போம், ஒரு அதே சாஃப்ட்வேர் அதே தான் நம்ம ரன் பண்ணியிருப்போம்.
பழைய சாஃப்ட்வேர் தான், அதை வச்சுதான் நம்ம ரன் பண்ண.
அப்டேஷன் ஆயிருக்க மாட்டோம். டிஜிட்டல் ஆனது நல்லது தான்.
ஸோ டிஜிட்டல் ஆனதுனால நம்ம இன்னும் அதுக்கு அடுத்த அப்டேஷன்ல போய்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் இருக்கும், உள்ளூர் தொலைக்காட்சியை ரன் பண்றது ரொம்ப ஈஸி, சோ என்ன ஒரு சிஸ்டம் இருந்தா போதும், அண்ட் then இந்த மாதிரி சில ப்ராசஸ் மட்டும் பண்ணாலே போதும், நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? இனி வர ஃபியூச்சர்ல வந்து அதுவும் திருநெல்வேலி மாவட்டத்துல உள்ளூர் தொலைக்காட்சிக்கு உண்டான வரவேற்பு எந்த அளவுல இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் எப்போதுமே என்கிட்ட புதுசாக யாராவது வந்து சேனல் ரன் பண்ணணும்னு சொன்னால்
ஆஹ்
சேனல் வந்து நீங்கள் ஆரம்பிக்காதீங்கன்னு தான் சொல்லுவேன். இதெல்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் செய்யக்கூடிய விஷயம், இப்போ செய்ய வேண்டாம்னு தான் சொல்லுவேன்.
சரி சரி,
பட்டு விஞ்ஞான வளர்ச்சியும் இதையும் தடுக்க முடியாது.
நிச்சயமா.
ஆனால் புதுசாக சேனல் ஆரம்பிக்கிற எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்கள் கஸ்டமர்கிட்ட பேசும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத உண்மையை பேசுங்கன்னு சொல்லுவேன்.
ஆஹ் தெளிவா உண்மையை மட்டும் சொல்லி.
ஆமாம், இப்போல்லாம் வந்து உங்களுக்கு கவரேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செட்டாப் பாக்ஸில் எல்லாம் கொடுத்தாதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கவரேஜ் ஆகும்.
ஆஹ்
ஆனால் ஒரு சிலர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது கிடையாது. ஸோ கவரேஜ் முத முதல்ல சொன்ன மாதிரி தான் கவரேஜ் மஸ்ட்.
ஓகே.
தெளிவாக கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம உண்மையை பேசணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும்.
ஸோ இனிமே வந்து நிறைய பேருக்கு இந்த மாதிரி அட்வைசஸ் எல்லாமே பார்த்துட்டு உள்ளூர் தொலைக்காட்சி தொடங்க நினைக்கிறவங்க உங்களோட அட்வைஸ் படி ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பா ஜெயிப்பாங்கன்னு நினைக்கலாம். அண்ட் then ரொம்ப ரொம்ப நன்றி சார், உங்களோட பொன்னான நேரத்தை வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக எங்களுக்காக செலவு பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பான சுனிதா. வணக்கம்.
Thank you, வணக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.